டினாயி வாயில் பதில் சொல்ல மாட்டேங்க. இப்போ பசிக்குதுங்கிறப்ப மட்டும் எப்படி கத்தனை? ஆ விவரண்டா நீ. பசிக்குதுன்னா மட்டும்தான் வாயில் பேசுவீங்க, மீதி நேரத்துலலாம் வாயில் பேச முடியாது. என்ன அப்படி தானே? சார் ரொம்ப பிஸியாக இருக்கார் க்ளீன் பண்ணுறதுல. அதனால் சார் எப்பயுமே ஒன்லி வாலில் பதில் சொல்லுவார். ஏங்க சார்? இடுமாங்களே சார். மேக்கப்பை பாருங்கள், ஃபுல் மேக்கப். மாமியா வீட்டுக்கு போறியாடி மேக்கப் பண்ணிவிட்டு? பட்டுட்டி பட்டுட்டி தங்கம். காக்கா பார்த்தீங்களா, போய் வெளியில் அடி வாங்கிட்டு வருவியா? அந்த காக்கா கத்தனா பெரிய முறைக்கிறத பார்த்தீங்களா? என்ன முறைப்பு அடேங்கப்பா, ஃபுல் அங்கே பாருங்க, காது வரலும் மேக்கப் பண்ணுறாராம் சார். என்னங்க சார் அங்கே பாருங்க, உங்களுக்கு காக்கா கூட எலி எலி கூட எல்லாம் கிடையாது, காக்கா கூட சின்னூண்டு பூச்சி வண்டு இது கூட சண்டைக்கு போவியான். ஏண்டா நீ ஒரு நாள் கூட எலி கூட சண்டை போட்டு கூட நான் பார்த்தது இல்லைடா. டே டூம்ஸ் மண்டையா, வால் மண்டையா, வாலூட்டி, ஏ வாலாட்டி. சரி, ஃபுல் மேக்கப் பண்ணுங்க சார் நீங்கள்.